அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பண தேவைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு பதிவு. யாரெல்லாம் அவசர பண தேவையில் இருக்கீங்களோ, அல்லது கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்களோ, அல்லது ஒரு பெரிய தொகைக்காக காத்துட்ருக்கீங்களோ, அவங்களுக்கு இந்த வஜீஃபா போதுமானதாக இருக்கும். அதாவது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். அந்த வார்த்தையை ஜுமாவுடைய அசருக்கு பின்னாடி யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ரிசுக்கை தாராளமாக வழங்குறான். அது மட்டும் இல்லை, அவங்க கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையும் கபூலாக்குறான். இதை விட மிகச்சிறப்பான ஒரு வார்த்தையை நீங்கள் பார்க்கவே முடியாது. இப்போது அப்படிப்பட்ட அந்த மிகச்சிறப்பான வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி, அல்லாஹ்விடமே நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னுடைய ரப்பே. இந்த ரப் அப்படிங்கிற வார்த்தை இஸ்முல் ஆலம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, இஸ்திக்ஃபார் சொல்கிறது அப்படிங்கிறது நமக்கு நாமளே சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய சேமிப்பு. அதாவது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த வார்த்தையை சொன்னால் போதுமானது. நம்முடைய அத்தனை ஆசைகளையும் அத்தனை துவாக்களையும் அனைத்து தேவைகளையுமே இந்த வார்த்தை நமக்கு பூர்த்தியாக்கி தந்துடும். ஏன்னா இந்த வார்த்தையை சொல்கிறதுக்காக தான் நமக்கு அல்லாஹ் தஆலா தேவைகளை கொடுக்குறான், நமக்கு பிரச்சனைகளை கொடுக்குறான். இந்த வார்த்தையை சொல்லும்போது அல்லாஹ் அதை அப்படியே நமக்கு லேசாக்கி கொடுத்துருவான். அது மட்டும் இல்லை, ரப்பி என்னுடைய ரப்பே என்னுடைய ரப்பே அப்படின்னு நம்ம சொல்கிறதையும் அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை சொல்லி தான் அவங்களுக்கு தேவையானதை அடைந்து கொண்டாங்க. நாமும் இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்கு தேவையானதையும் தருவான். எனவே இன்றைக்கு அசருக்கு இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அது மட்டுமல்ல, பண பிரச்சனையில் இருக்கிறவங்க இதை உடனே ஓதுங்க. இதை எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா இன்று அசருக்கு எழுபத்தி ஐந்து முறை நீங்கள் ஓதணும். ஒவ்வொரு முறை ஓதும் போதும் என்னுடைய ரப் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களையும் மன்னிச்சு உங்களுடைய துவாவையும் அங்கீகரிப்பான். இன்னும் உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தாக தருவான். இன்றைக்கு இந்த திக்கரை நீங்கள் ஓதுறது இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட தேடி வந்து உங்களுக்கு பணம் தருவாங்க. இந்த வாரம் பரக்கத்தான ஒரு வாரமாக உங்களுக்கு இருக்கும். எனவே இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் அரபி ஓத தெரியாது, ஆனால் குரானை நான் ஓதணும்னு ஆசைப்படுறேன், அதில் இருக்கக்கூடிய சில சூறாக்களை நான் வந்து தமிழ்லையே நான் ஓத ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. முப்பது ஜுசுவையும், அதாவது ஒரு முழு குரானையும் தமிழில் போட்டு உங்களுக்கு குரான் ரெடியாக இருக்குது. இந்த குரான் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா குறைந்த அளவு தான் ஸ்டாக் இருக்குது. நான் ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நூறு நபர்களுக்கு மட்டும்தான் இந்த குரானை கொடுக்க போகிறோம் அப்படின்னு. ரெண்டு நாள் நிறைய நபர்கள் வந்து புக் பண்ணியிருக்கீங்க. அதனால் குறைந்த அளவு தான் ஸ்டாக் இருக்குது. எங்களுக்கு இந்த குரான் அவசியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யோசிக்காதீங்க, உடனே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க.
மேலும் நம்ம கிட்ட கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் இருக்குது. ஒவ்வொரு வீடுகள்லேயும் அவசியம் இருக்க வேண்டிய கிதாப். இந்த ஒரு கிதாப் இருந்தாலே போதும், உங்களுடைய வீடு பரக்கத்தான வீடாக மாறும். அந்த இடத்துல எந்த பிரச்சனையுமே இருக்காது. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுப்பான். அதன்படி அமல் செஞ்சிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகும். அந்த அளவு தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பொக்கிஷங்களை போட்டு தான் இந்த கிதாப் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். எனவே ஒவ்வொரு வீடுகள்லையுமே இது இருக்க வேண்டிய ஒரு கிதாப். இந்த கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.